சந்தானத்துக்கு சைடு ஆக்டரா நடிச்ச மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி அதிகப்படியான கூட்டங்கள்ல கலந்துக்கணும், நிறைய இடத்துக்கு போகணும். ஸோ அடுத்த வாரிசு ரெடி ஆயிடுச்சு. ஒருவேளை தப்பி தவறி சூரியன் மேற்கால மறைஞ்சு சூரியன் மறைஞ்சே போயிடுச்சுன்னா கூட இவரு ஒருவேளை திமுக ஜெயிச்சதுன்னா உதயநிதியை கொண்டு வர்றதுக்கு தான், ரெடி பண்றதுக்கு தான் எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க திமுகவுல அப்படிங்கிறத மக்கள் நல்லா புரிஞ்சுக்குவாங்க. அவருடைய மொத்த அரசியல் அனுபவங்கிறதே ஒரு 4 வருஷம் இருக்குங்க. ஒருபோதும் என் குடும்பத்தில இருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அடுத்த 6 மாசத்துல இளைஞர் அணி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எம்எல்ஏ, எம்எல்ஏவுக்கு அப்புறம் துணை முதலமைச்சர், இப்ப அடுத்து வந்து ஒருவேளை ஜெயிச்சா கனவு கோட்டை ஒண்ணு கட்டி வச்சிருக்காங்களே அந்த கோட்டைக்கு ஒரு முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு 4 வருஷ எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவரு.
கட்சி தொண்டர்கள் விருப்பப்பட்டு அவர்களை வந்து எல்லாரும் சேர்ந்து தீர்மானம் நிறைவேற்றி தான் அவருக்கு வந்து எம்எல்ஏ ஆக்குனாங்க. அதுக்கப்புறம் அமைச்சர் பொறுப்பு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் என்ன இப்படி சொல்றீங்க? ரெண்டாவது, சந்தானத்துக்கு கூட நினச்சிங்க, ஹீரோ யாரு சந்தானம் யாருங்கிற இப்போ நீங்கள் மாற்றி சொல்றீங்களே மணிகண்டன் சார்.
சரி, அப்ப விஜயோட பெரிய சூப்பர் ஸ்டாரு, ரஜினிகாந்தோட பெரிய சூப்பர் ஸ்டார் அண்ணன் உதயநிதினு சொன்னா உங்களுக்கு சந்தோஷங்களா?
சார்
அவருக்கு சினிமாவில என்ன மார்க்கெட் இருந்துன்னு சொன்னேன். அதாவது சந்தானத்தோட நடிச்சதுனால அவர் உதயநிதி எல்லாத்துக்கும் வெளியே தெரிஞ்சுது. அவர் வந்து இவர் மு க ஸ்டாலினுடைய மகன், ஒரு திமுக குடும்பத்திலிருந்து வந்தவருங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. சினிமாவில அப்படிங்கிறது சந்தானம் தான் அவருக்கு ஐடி கார்டு அப்படின்னு சொல்ல வந்தேங்க.
ம்
நான் இப்ப விஷயத்துக்கு வர்றேங்க. அதாவது இவரு தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் ஆரம்பிக்க போறாரு அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க.
ம்
அதே மாதிரி இவர் உதயநிதி ஆரம்பிச்சாரு. எடப்பாடி பழனிசாமியுடைய பயணம் வந்து 5வது கட்டத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு நீங்க கேட்டிருந்ததுக்கு என்னுடைய பதில், விஜயை பார்க்க வர்றது ஒரு ரசிகர் கூட்டம். ஏன்னா அவரு இன்றைக்கு ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார், அவரு உச்சத்துல இருக்கக்கூடிய நடிகர். அவரை பார்க்க வர்றதுக்கு கூடுற கூட்டம் அவருடைய ரசிகர் கூட்டம். இவர் உதயநிதிக்கு வர்ற கூட்டம் பார்த்தீங்கன்னா கூட்டப்பட்ட கூட்டம், கூடும் கூட்டம் தான் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வைங்க.
ம் ம்
திரு எடப்பாடி பழனிசாமிக்கு கிட்டத்தட்ட 2 மாசமா எப்படி கூட்டம் கூடுது, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு அவர் ஆரம்பிச்ச இதுல நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்க.
ம்
நான் விஜயை வந்து குறைச்சி சொல்லலாம். நிச்சயமா விஜயகாந்த் மரியாதைக்குரிய மறைந்த விஜயகாந்தை காட்டிலும் கொஞ்சம் கூடுதலான வாக்குகள் அவரால் பெற முடியும்.
ம்
ஆனால் முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்று போய் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காருவதற்கு அவர் என் டி ராமராவ் அல்ல அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.
ம்
அவர் ஒரு கன்சிடரபிள் ஓட்டு வாங்குவார், அதுல நிச்சயமா மாற்று கருத்து இல்லை. அது சில பேர் வந்து அவரை ரொம்ப கொச்சப்படுத்தி பலகீனப்படுத்தி பேசுறாங்க. அது அந்த மாதிரி இதுக்கு நான் தயாரா இல்லை. பட் அவருக்கு he become a disruptor.
ம் ம்
அவரால் வந்து வாக்கு பிரிவு தான் ஏற்படுமோ ஒழிய அவரு அப்படியே சுத்தி சொல்லல அடிச்சு போய் எடுத்த உடனே முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா வந்து அவர் ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ம்
தமிழக அரசியல்ல முதன் முதல்ல ஒரு மிக பிரபலமான சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் அரசியல் தலைவராக உருவெடுத்திருக்கிறாருங்கிறப்ப அவர் சார்ந்த கிறிஸ்துவ சமுதாயமும் இஸ்லாமிய சமுதாய ஓட்டுகளும் ஓரளவுக்கு அவர் பிரிப்பார். அது திமுகவுக்கு which is naturally போற ஓட்டு. அண்ணா திமுகவுக்கு அதுல வந்து எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்
அதே மாதிரிங்க 5 வயது முதல் 15 வயது உள்ளவங்களுக்கு ஓட்டுரிமை அப்படின்னு நாளைக்கு ஒரு தேர்தல் திருத்த சட்டம் கொண்டு வந்துட்டா எழுதி வச்சுங்க, அடுத்த 30 வருஷத்துக்கு அவர் தான் வந்து விஜய் தான் சீஃப் மினிஸ்டர். ஆனா அன்பார்ச்சுனேட்டா 5 முதல் 15 வயசு வரைக்கும் உள்ளவங்களுக்கு ஓட்டு உரிமை கிடையாது அப்படிங்கிறதுனால, ஏன்னா அந்த கிளாஸ் ஆஃப் பீப்புள் சின்ன பிள்ளைங்கிட்ட மிகப்பெரிய இன்னைக்கு மாஸ் ஹீரோ.
ம்
40 வயதுக்குள்ள இளைஞர்கள் மற்றும் பெண்களுடைய வாக்குகளையும் அவர் ஓரளவுக்கு நிச்சயமா பிரிப்பார். அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லைங்க.
ம்
அதே மாதிரி பட்டியலின மக்களுடைய வாக்குகள் ஓரளவுக்கு அவர் பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மோடி எதிர்ப்பு ஓட்டு அப்படிங்கிறது அவர் பிரிப்பார். Which is திமுக வந்து இங்க ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு மோடி எதிர்ப்பு, மோடி மஸ்தான் அப்படின்னு காமிச்சிட்டு இருக்கிற இந்த வாக்குகள்லாம்
இல்லை, அதிமுக பாஜகவுடைய வாக்குகளைத்தான் அவர் பிரிக்க போகிறார் அப்படின்னா திமுக தரப்புல சொல்லப்படுது. எங்களுக்கு எதிரான வாக்குகள் அவர் பிரிக்க போறாருன்னு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நீங்க மாத்தி சொல்றீங்க.
சார், நான் ஒன்னு சொல்றதுக்கு ஆதாரத்தோட சொல்றேன். அவர் ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால சிறுபான்மை வாக்கு போகும். சினிமா கவர்ச்சி அவருக்குள்ள பெரிய பின்புலம் அப்படிங்கிறதுனால 40 வயதுக்கு உட்பட்ட இளம் பெண்கள், இளைஞர்கள் வாக்கு போகணும்னு நான் ஆதாரத்தோட சொல்றேன்.
ம்
எல்லா ஐம்பெரும் தலைவர்கள் அறிவிச்சப்ப விக்கிரவாண்டியில பாத்தீங்கன்னா மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களை அறிவிக்கிறப்ப பாத்தீங்கன்னா எழுந்த கரவொலி மத்த எல்லாத்த விட அதிகம் அப்படின்னு சொல்றேன். அவரும் பிறந்ததுல இருந்தே நாங்க மோடி எதிர்ப்புங்கண்ணா, மோடி மஸ்தானுங்கண்ணா, பாசிசம் பாயாசம் அப்படின்னு இங்க தமிழ்நாட்டுல எடுக்கிற ஸ்டாண்டே எடுக்கிறதுனால மோடி எதிர்ப்பு ஓட்டும் பெரியன்னு நான் வந்து தர்க்க ரீதியா ஆதாரப்பூர்வமா சொல்றேன். இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, ஒரு விஷயம் என்னன்னா, இபிஎஸ்க்கு ஒரு பொலிட்டிக்கல் வெயிட்டேஜ் இருக்குதுங்க.
சரி. ம் ம்
திரு edappadi palanisamy க்கு கீழ இருந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய பொறுப்புக்கு வந்திருக்காரு. அதிமுகங்கிற ஒரு பெரிய கட்சி இருக்குது, அவருக்கு பின்னாடி இந்த கட்சி கட்டமைப்பு இருக்குது, சின்னம் அப்படின்னு ஒண்ணு இருக்குதுங்க, கூட்டணி பலம் அப்படின்னு இருக்குது. விஜய் பாத்தீங்கன்னா அவர் ஒரு பிரபலமான வசீகரமான நடிகர் அப்படிங்கிறத தாண்டி அவர் பாத்தீங்கன்னா எதுகை மோனைக்கு 67 77 எல்லாம் பேசுவாருங்க. அது ரொம்ப தவறு. 67 அப்படின்னா திரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே ஒரு 15 வருஷம் congress கட்சியிலையும் அதுக்கு பின்னாடி திமுகவிலையும் இருந்துதான் அவர் 77ல ஒரு தலைவரா பரிணமிச்சார். ஆனா விஜய்க்கோ விஜயை வெறித்தனமா ஃபாலோ பண்றவங்க ரசிகர் கூட்டத்துக்கு வந்து சார் ஒன்னு சொல்ற, அந்த போல் டே மேனேஜ்மெண்ட்னு ஒண்ணு இருக்கு.
ம்
அதுல வந்து திமுக காரங்கிட்ட அண்ணா திமுக காரனே மோத முடியாது, பம்பரமாட்ட சுத்துவாங்க. எந்த சந்துல இருந்து எங்க கூட்டிகிட்டு வரணும், எவ்வளவு காசு கொடுக்கணும், எந்தெந்த வண்டியில கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு இந்த போல் டே மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா நம்பர் 1 கட்சி. ஒரு திமுக காரனை சமாளிக்கிறதுக்கு 2 அண்ணா திமுக காரன் வேணும். ஆனா அந்த மாதிரி இதெல்லாம் அவங்களுக்கு இன்னும் அனுபவம் இல்லை.
ம்
அவருடைய ரசிகர் பட்டாளம் ஒரு வாக்கு சதவீதத்தை அவருக்கு கொடுக்கும்.
ம்
ஆனால் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 3வது இடத்தை நோக்கி தான் அவர் போவார், கணிசமான வாக்குகளை பெறுவார். ஆனா எனக்கு என்ன சந்தேகம்னா, அவருக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் மீண்டும் திமுகவை கொண்டு வந்து ஆட்சியில உட்கார வைக்கதான் உதவும் அப்படின்னு சிந்திக்கிற மக்கள் நிச்சயமா நகர்ப்புறத்துல அவருடைய வாக்கு சதவீதம் பெருபகுதியா குறையும்.
சரி.
கிராமப்புறத்துல ரசிகர் கூட்டங்கள் ஒரு வாக்கு சதவீதத்தை அவருக்கு கொடுக்கும் நான் நம்புறேங்க.
திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஒரு வாக்கியத்தை நான் முன்வைக்கிறேன். அதை பற்றியான உங்களுடைய அபிப்பிராயம் என்னென்னா, முதல் சுற்றுப்பயணத்தில் edappadi palanisamy அவர்கள் முதல் சுற்றுப்பயணத்தில் பாதி கூட்டணி கட்சிகள் காணாமல் போயிட்டன. இப்போது இரண்டாவது சுற்றுப்பயணத்திற்கு சென்றிருக்கிறார். திரும்பி வரும்போது அவர் தனியாக பேருந்தில் வந்தாலும் வருவார், டிரைவர் கூட இருப்பாரா என்று தெரியவில்லை அப்படின்னு நகைச்சுவையோட சொல்லியிருக்கிறார். எங்களுக்கு வேலை கொஞ்சம் சுலபமாக இருக்கும், அவரே பொதுச் செயலாளராக 100 வருஷம் இருக்கணும், அவர் நல்ல மனநிலையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உடைய பார்வை, கருத்து.
நீங்க கேட்ட கேள்வி கடைசியா வரேங்க.
ம்
எனக்கு முன்னாடி பேசின பேராசிரியர் வந்து இந்த நூற்றாண்டின் ஈடு இணையற்ற ஒரு நகைச்சுவை வார்த்தையை சொன்னாங்க.
ம்
பேரறிஞர் அண்ணா சொன்னாரு, மக்களிடம் செல், மக்களோடு வாழ், மக்களின் கஷ்டத்தை புரிந்து கொள் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
இது வந்து இந்த நூற்றாண்டின் ஈடு இணையற்ற ஜோக்குங்க. மூர்த்திங்க ஒரு அமைச்சர் இருக்கிற சமீபத்துல கல்யாணம் நடத்தினார், 100 கோடி ரூபாய் செலவு அதுக்கு. ஒரு கல்யாண மண்டபம் கட்டிருக்கிறார் 140 கோடி ரூபாயில.
ம்
KN நேரோட கார் வந்து 5 கோடி ரூபாய், முதல்வர் காரு 10 கோடி, முதல்வர் மருமகன் கட்டுற வாட்சோட மதிப்பு 8 கோடி. இவங்கதான் மக்களிடம் செல், மக்களோடு வாழ், மக்களின் கஷ்டத்தை புரிந்து கொள் அப்படின்னா பாக்குற மக்கள் இது எப்படி
வளர்ப்பு பிள்ளை சுதாகரனை கல்யாணம் பண்ணல.
ம்
ஐயா ஐயா நீங்க பாருங்க, நான் வெளியில ஆடியோ ஃப்ரீக்வன்சி எனக்கு ரொம்ப கம்மியா இருக்கு, உங்க டேர்ல நீங்க பதில் சொல்லுங்க,
இல்லை, வளர்ப்பு பிள்ளை சுதாகரனை கல்யாணம் பண்ணதானே
சரி சரி.
கொதிக்காதீங்க.
கேட்டேன். அவங்கவுங்க பிள்ளைக்கு தானே கல்யாணம் பண்ணாங்க.
இல்ல கொதிக்காதீங்க.
ம்
நான் அதிமுக ஆதரிச்சு அந்த வார்த்தை நான் சொல்லலையே, அந்த வார்த்தையை நான் சொல்லலையே, அது தகாது, சொல்ல முடியாதுன்னு தான் நான் சொல்லல.
அப்புறம் இவங்க சொல்கிறது காமெடினா எப்படி? அது அண்ணா சொன்னது தானே அது.
உங்களை சார் நான் பேசட்டுமா வெளியே போட்டுமா சார்?
ம் ம் சார், அவர் இல்லை இல்லை, பேச பேச முடிச்சிடலாம் சார்.
சரி பேசுங்க பேசுங்க.
டைம் 10 நிமிஷம் தான் இருக்கு, நம்ம பேசிடலாம். ம், நீங்கள் பேசுங்க சார்.
அப்புறம் பாத்தீங்கன்னா அதிமுகவில் அடிச்சுக்கிறாங்க, அடிச்சுக்குவாங்க.
ம் ம்
புரட்சி தலைவி மறைஞ்சப்பையும் மன்னிக்கணும், புரட்சி தலைவர் மறைஞ்சப்பையும் அடிச்சுக்கிட்டாங்க. புரட்சி தலைவி மறைஞ்ச எப்ப இதே மாதிரி அடிதடி வந்து தானா தன்னை தகவமைத்துக் கொண்டு சாதாரண நிலைமையில் இருக்கிறவன் மேல வர்றப்ப அந்த கட்சியில் இயல்பா நடக்கும். நானு, எனது மகன், எனது பேரன், எனது கொள்ளு பேரன் அப்படிங்கிற மாதிரி திமுக மாதிரியான கட்சி இல்லைங்க. அவர் குடும்பத்துக்கு பட்டம் எழுதி கொடுத்த கட்சி இல்லை, அதனால அடிச்சுட்டு தான் செய்வாங்க, அது தானா சரியாயிடுன்னு சொல்லிடுறேங்க.
ம் ம்
அப்புறம் ஒண்ணு சொன்னாங்க, படம் சினிமா பாக்குறதுல கூட வந்து தாழ்த்தப்பட்டவர் எடுத்த படம் ஒரு சினிமா அதுல கூட வந்துருச்சா? படம் நல்லா இருந்தா யார் படமா இருந்தாலும் பாப்பா. அவன் பூணூல் போட்ட ஐயரா இருந்தாண்டா, செட்டியாரா இருந்தா, முதலியாரா இருந்தாண்டா, அதுல கூட ஒரு தாழ்த்தப்பட்ட இயக்குனர், ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை ஐயோ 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 எதை அதுல வந்துருச்சு. இவங்கதான் ஒரு காலத்துல கூலி கேட்டாத்தான் குண்டடிப்பட்டு செத்தா அப்படிம்பாங்க. அங்க கூலி கேட்டு பாவம் 10 நாள் 15 நாளா அந்த ரிப்பன் பில்டிங்க்கு முன்னாடி எல்லாம் மழையில இதுல உட்காந்துட்டு வெயில்ல உட்காந்துட்டு போராடுறாங்க. இவர் உட்காந்துட்டு பாத்தீங்கன்னா படம் பார்த்துட்டு கூலி படம் மிக சிறப்பாக இருந்தது அப்படிங்கிறாரு. ஆனா இவங்க ஒரு காலத்துல சொன்னதான் கூலி கேட்டாத்தான், கூலி கேட்ட அத்தான் குண்டடி பத்து செத்தான், கும்பி எரியுது, குடல் காயுது, குழு குழு ஊட்டி ஒரு கேடா, குழு குழு ஜெர்மன் ஒரு கேடா அப்படின்லாம் கேட்க மாட்டாங்களா மக்கள்? என்ன சார் முதல்ல ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க சார். போயிட்டு வந்தார்ல சார், 7 முறை போயிட்டு வந்துட்டாரு சார், மொத்தமா 7 முறை.
ம்
இவ்வளவு கொண்டு வந்தேன் கப்பல்ல வருது பாருங்க இன்வெஸ்ட்மெண்ட்லான்னு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க சார். சார் அவரு விஜய் வந்து ஒரு பிரபலமான நடிகர், அவங்க ரேம்ப் போட்டு கிரீஸ் தடவதெல்லாம் அவருடைய பாதுகாப்பு கருதி. ஏன்னா ஒரு காலத்துல இதே மாதிரிதான் ஜஸ்டின்னு ஒருத்தர் கூட பாதுகாவலர் புரட்சி தலைவர் வச்சிருப்பாருன்னு நான்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்த்தது கூட இல்ல.
அந்த மாதிரி ஒரு பிரபலமான நடிகர் தன்னை தற்பாதுகாத்துக் கொள்ள சில இது பண்றப்ப அவங்களுக்கு சில பிராக்டிக்கல் பிரச்சனை எல்லாம் வரும். இதெல்லாம் அரசியலாக்க கூடாது. அவன் ரசிகர் அப்படித்தான் சார் பண்ணுவான், மேல ஏறி போவான், இதெல்லாம் அவங்க தாண்டி தான் வரணும்.
ம்
ஒண்ணு சொல்றேன், சிரஞ்சீவி கட்சி ஆரம்பிச்சப்ப இதை விட 4 மடங்கு கூட்டம் கூடுச்சு அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். அந்த கூட்டம் எல்லாம் ஓட்டாக மாறாமல் 2 வருஷம் கட்சி நடத்தி பார்த்து 3வது வருஷம் congress கட்சியோடு கொண்டு போய் சிரஞ்சீவி தன்னுடைய கட்சியை இணைச்சார் அப்படிங்கறத சொல்ல விரும்புறேங்க.
ம்
முக்கியமான விஷயங்க, அந்த காலத்துல புரட்சி தலைவர் கணக்கு கேட்டுட்டு தனியா வந்து அதிமுக ஆரம்பிச்சப்ப கூட்டத்துல திமுக காரங்க பாம்பை விட்டு கலாட்டா பண்ணுவாங்களாம்.
ம்
இப்ப லேட்டஸ்ட் ஆம்புலன்ஸ் விட்டு கலாட்டா பண்றது. edappadi palanisamy எங்கெங்க என்னன்னைக்கு பேசுறாரோ பொய் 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 பொய்ன்னு ஒரு ஆம்புலன்ஸ். அந்த காலத்துல பாம்பு டெக்னிக்கு, இந்த காலத்துல ஆம்புலன்ஸ் டெக்னிக்குங்க.
ம்
ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும், edappadi palanisamy இன்று எதிர்கட்சி தலைவராக இருந்து தேர்தலை சந்திக்கிறார். முதலமைச்சர் ஸ்டாலின் ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டு இன்னைக்கு தேர்தலை சந்திக்கிறார்.
ம்
போன முறை 2021 edappadi palanisamy முதலமைச்சராக இருந்தும் ஒரு சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் தான் தன்னுடைய ஆட்சி இழந்தார். இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கிறப்ப அவருக்கு கூடுற கூட்டமே உங்களுக்கு கட்டியம் எவ்வளவு இதுல ஜெயிக்க போறார் அப்படின்னு.
ம்
எனக்கு தெரிஞ்சு edappadi palanisamy கூட சூப்பர் ஸ்டார் ரஜினியோட ஃபேன் தான், விஜயோட ஃபேன் தான். விஜய் படம்லாம் அவர் நிறைய பார்ப்பார், நானே பார்த்திருக்கிறேன். அரசியல் வேறு, சினிமா வேறு அப்படிங்கறத அவங்க புரிஞ்சுக்கணுங்க.
ம்
விஜய், உதயநிதி இவங்கெல்லாம் பான் வித் டைமண்ட் ஸ்பூனு. மக்கள் கஷ்டம், மக்கள் வியர்வை, மக்களுடைய பிரச்சனை என்ன, கீழ்மட்டத்து மக்கள் டெய்லி அவன் சாப்பாட்டுக்கு எப்படி கஷ்டப்படுறான், இதெல்லாம் எதுவுமே தெரியாம 10 டன் ஏசி ரூம்ல பகட்டா படுத்து தூங்கிட்டு காலையில எந்திரிச்சு பகட்டான வாழ்க்கை வாழ்ற இவங்களுக்கு பழனிசாமி மாதிரி ஒரு விவசாயியா இருந்த வந்த அவருக்கு இருக்கிற அந்த அரசியல் பின்புலங்கிறது அறவே இல்லை. தேர்தல் களம் இன்னும் வர வர பாத்தீங்கன்னா 7.5 இல்லாத 4.5 ஆண்டு நல்லாட்சி கொடுத்த பழனிசாமி வேண்டுமா, திராவிட மாடல் என்ற பெயரில் திராவிட மாடல் ஆட்சி கொடுத்த ஸ்டாலின் வேணுமா அப்படின்னா களம் திரும்பும்.
சரி,
விஜய் ஓட்டுகளை பிரிப்பார், 3வது இடத்துக்கு வருவார்.
ரைட்.